නෑ නෑ අයියා, අපි වාහනේ ආවේ අල්ලන්න තමයි තියෙන්නේ. මොකුත් ගෙනාවේ නෑ අයියා. ඇතුලේ ඉන්නවද කට්ටිය?
பேருந்து விபத்தில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவன் உயிரிழப்பு. தலாவ ஜெயகங்க சந்தி பகுதியில் பயணிகள் பேருந்து ஒன்று கவிழ்ந்ததில் ஏற்பட்ட விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த சுமார் 40 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அதில் 3 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். தலாவவில் இருந்து நொச்சியாகம நோக்கி சென்ற தனியார் பேருந்து இன்று பிற்பகல் வீதியிலிருந்து விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து நேர்ந்திருக்கின்றது. விபத்து இடம்பெற்ற போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் உட்பட 40க்கும் மேற்பட்டோர் பேருந்தில் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. காயமடைந்தவர்கள் தற்பொழுது அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பேருந்து பயணித்த மிகவும் ஒடுங்கிய வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு இடமளிக்க முற்பட்ட போதே குறித்த பேருந்து கவிழ்ந்ததாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். காயமடைந்தவர்களில் வலய கல்வி காரியாலயத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட சாதாரணதர கருத்தரங்கில் கலந்து கொள்ளச் சென்ற மாணவர்களும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் அடங்குகின்றனர். விபத்து தொடர்பில் தம்புதேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ඒ බං අපේ මොකුත් නෑනේ වාහනයක් නේ. වාහනයක් නෑනේ කෙනෙක් නේ. පොඩි උන් දෙන්නා කකුල් දෙක අහුවෙලා බං.